எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? முருகா, கண்ணாடி கண்ணாடி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸ்கூட்டர் வேற கெட்டு போயிருக்கு, பஸ்ல வேற போனோம். ஐயோ, என்ன பண்றது? பஸ் வேற நேரத்துக்கு வரணும், ஒன்னும் புரியலையே.
பிரபு சார், காலேஜுக்கா போறீங்க?
ஆமாங்க.
தூள் செத்தாருங்க எல்லாரும். இப்படியே போங்க. நீ வாமா.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்ல நடந்திருக்கு போல இருக்கு. ஏன் இன்னும் பஸ்ஸே வரல?
இங்க வேற கொடுமை. Auto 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 auto.
என்ன பாலு, நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே.
என்ன சொன்னீங்க மாமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கட்ட மறந்துடுவேன்னு சொன்ன, அது போட்டோம். தெருவுல இப்படியேவா வந்த?
ஆமா,
தோல்ல தான் துண்டு இருக்க, அதை எடுத்து கட்ட வேண்டியதானே.
அதுவும் மறந்து போச்சு
ஆ, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற.
மாமா.
ஆ,
சுமதி பார்க்கல இல்ல?
<laughs> ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க, அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன?
இந்தாங்க.
அப்படித்தான்
Thank you thank you.
கட்டு, அத மறந்துடாத.
நீங்க அந்த பக்கம் போங்க,
ஓஹோ, நான் போகணுமா?
நான் இப்ப எப்படி வந்து பார்க்கலாம். வாங்க வாங்க.
நேத்து உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிறாங்க.
ஆடேங்கப்பா, நம்ம பத்தி பெருமையா பேசிருப்பாங்களே.
ஆமா, ரொம்ப அசிங்கமா பேசிக்கிறாங்க.
ஏன் ஏன்
இந்த காலத்துல இப்படி ஒரு பத்தாம் பசலியான்னு வேஷ்டி, அரக்கை சட்டை, ருத்ராட்ச கொட்டை, விபூதி பட்டை
சுருக்கமா என்ன சொன்னாங்க?
பேக்குன்னு சொன்னாங்க.
பேக்கா? கதர் வேஷ்டி கதர் சட்டை விபூதி போட்டா பேக்கா? உம், சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க. பேக்கா?
நீங்க கதர் வேஷ்டி சட்டை போடுறது உங்க தேசிய உணர்வை காட்டலாம். ஒரு யங் மேன், அதுவும் கல்யாணம் ஆகாதவரு, jeans, T shirt, coat, suit, boot எல்லாம் போட்டுக்கூடாதா?
உம், கோட்டு சூட்டு பூட்டு. அம்மா சுமதி அம்மா, அது வெள்ளைக்கார போட்ட ட்ரெஸ். அது வெள்ளைக்கார ஏன் ட்ரெஸ் போடுற தெரியுமா? அவன் நாட்டுல எப்பவுமே குளிர் ரொம்ப ஜாஸ்தி, அது சூடா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றான். அவன் அங்கே அந்த ட்ரெஸ் போடுறான்னு சொல்லி நாம இங்க தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல பன்னெண்டு மணில நூத்தி இருபது டிகிரி வெயில்ல கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து கோடம்பாக்கம் ரோட்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறா இல்ல, அவன் தாங்க பேக்கு. நான் பேக் இல்ல. யாருக்கு என்ன பேக் சொன்னது? I will suspend him. ஆ, வெள்ளைக்கார வெள்ளைக்காரனா இருக்கணும், தமிழன் தமிழனா இருக்கணும்.
ஆ, நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க, குளிர் காலத்துல
ம், அவுத்து போத்திக்க வேண்டியதுதான்.
ஐயோ கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே.
சரி, எனக்கா ரஸ் பாட்டு முடிஞ்சு போச்சுங்க. ம், என்ன விதவிதமா ட்ரெஸ்ல பார்த்து பாடி ஆடி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படியே நிக்கிறீங்க?
ஐயோ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி நரம்பெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன். பேராசிரியர் என்ன போய் பேக்குன்னு சொல்றீங்க. ம், இருக்கட்டும், சும்மா கனவு பண்ணிட்டே இருக்காதீங்க. ராஜா பிஏ பாஸ் பண்ணி முடிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த பேக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறான். அதுக்கப்புறம் வெக்கம். எவ்வளவு நேரம் எப்படியே நிக்கிறது?
உலக சமாதானத்துக்காக அவங்கவுங்க உயிரே குடுக்கறேங்கிறாங்க. உங்களால ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டடி அன்னைக்க முடியாதா?
நான் நிக்கிறேங்க, ஐயா நிக்கணுமே.
ஐயோ அம்மா
அம்மாவா? ஒன்னும் புரியல போங்க நமக்கு.
அசதிங்க. இப்ப முடிஞ்சிடும். ஐயோ புறா எங்கங்க?
நம்மள ஒண்ணும் கேட்காதீங்க. ஒரு ஐயா மேலிருந்து வந்து விசில் அடிச்சாரு, அம்மா பறந்து போயிடுச்சு.
நீங்க ஏன் விட்டீங்க?
நல்லா இருக்குங்க கதை. ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க. கை கீழே இருக்கட்டா?
விட்டுடுங்க.
சரிங்க. சுமதி, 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 ஆ, உங்களுக்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன்.
நான் இங்க இருக்கேன்.
என்னவாக இருக்கும் என்று கூறுங்கள்.
வேற என்னவாக இருக்கும்? சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து தேவாரமோ திருவாசகமோ?
இல்லை, புடவை.
ஐயோ மழை வரும் போல இருக்கிறதே. ஆ பிரமாதமா இருக்கு.
ஆடேங்கப்பா தூள். இதை கட்டிக்கிட்டு சும்மா டெங்கு டிக்கு டெங்கு டிக்குன்னு வாங்க.
எதுவுமே மேட்ச் இல்ல. அண்ணியோட ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு புதுசா ஒரு Dress தைடான்னு சொன்னேன். இந்த டெய்லர் பையன் கவுத்துட்டான்.
மேட்சிங் மேட்சிங் எல்லாம் அந்த காலத்துலப்பா. இந்த காலத்துல மேட்சிங்கே கிடையாது, எல்லாம் ஃபிட்டிங் தான். Green pant, green shirt, red shoe, red pant, red shirt, green shoe. மூஞ்சி தெரியுதோ இல்லையோ, ட்ரெஸ் மட்டும் பளிச்சுன்னு தெரியணும். அதான் இப்போ ஃபேஷன்.
அண்ணே நீங்களா பேசுறீங்க?
நான் பேராசிரியர். நான் வந்து ட்ரெஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கய, சும்மா ரோட்ல போனா எல்லா பொண்ணுங்களும் என்னையே பார்க்கும்.
அப்படிங்களா அண்ணி?
ம், இது போம்பு.
ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
எஸ், எஸ், பளிச்சுன்னு இருக்கு.
இதுவா நல்ல டேஸ்ட்னு உங்களுக்கு.
ம், அடேங்கப்பா, பிரமாதமா இருக்கு. அருமையான புடவை. எப்போ வாங்கின?
ஐயோ, இப்பதான் நீங்க தான் வாங்கி கொடுத்தது. கட்டிட்டு வரதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
பியூட்டிஃபுல்.
ஓகே, நான் ரெடி, புறப்படலாமா? அண்ணி, என்ன நீ இந்த புடவை மகாபாரதத்துல பாஞ்சாலி கட்ட மாதிரி அண்ணன் தான் பழைய பஞ்சாங்கன்னா நீங்களாவது கொஞ்சம் மாடர்னா இருக்க வேண்டாம்? டன் டன் டன். புது சல்வார் கமீஸ் போய் போட்டுட்டு வாங்க.
ராஜா கண்ணா, பொம்பளைங்களுக்கு புடவை தான்ப்பா அழகு.
அண்ணே நீங்க சும்மா இருங்க, போய் போட்டுட்டு வாங்க.
இல்ல, நான் புடவே கட்டிக்கிறேன்.
ஓஹோ, புரிஞ்சு போச்சு, அண்ணன் வாங்கி கொடுத்ததா, அதனாலதான் பாட்டிங்க கட்டின மாதிரி இருக்கு. இதை போய் உங்களை மாத்த சொன்னா உங்க மனசு ஓகே. வாங்க.
ம், ஒரு நிமிஷம். சரிம்மா, அதே போட்டுட்டு வா. ராஜா ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கான். Come on.
Come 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 fast.
Ladies and gentlemen, மற்ற நடுவருடன் கலந்து பேசி எல்லா ஓவியங்களையும் பரிசீலனை செய்து பார்த்ததில் சுமதியின் சமாதான தூதுவன் என்ற ஓவியம் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
Congrats.
Thank you. Thank you. Thank you very much.
Congratulations.
அதற்கான முதல் பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தை அளிக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் ஓவியத்திற்கு முதல் பரிசு கிடைத்ததற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் என் ஓவியம் சிறப்பாக அமைய உதவி புரிந்த என் அத்தான் பாலு அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ,
எனக்கு பரிசாக கிடைத்த பணத்தை உலக சமாதான கமிட்டிக்கே அன்பளிப்பாக அளிக்கிறேன். அதோடு என் ஓவியத்தை ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை பிரதம மந்திரியின் நிவாரண நிதிக்கு கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடேங்க அப்பா, பெரிய ஆளுங்க நீங்க.
இப்போது இந்த ஓவியத்தை ஏலம் கேட்பவர்கள் கேட்கலாம். ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி ஐநூறு,
ஒரு நல்ல காரியத்திற்காக இந்த நிதி அளிக்கப்படுவதால் பெரிய தொகைக்கு ஏலம் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி ஐநூறு,
ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு தரம், ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டு தரம்,
பத்தாயிரம்.
பத்தாயிரம் ஒரு தரம், பத்தாயிரம் ரெண்டு தரம், பதினஞ்சாயிரம்.
பதினோராயிரம்.
பதினஞ்சாயிரம் ஒரு தரம், பதினஞ்சாயிரம் ரெண்டு தரம், பதினஞ்சாயிரம் மூணு தரம்.
கவலைப்படாதுக்குன்னா சுமதிக்கு சொன்னா இன்னொன்னு உறைஞ்சு கொடுப்பா. வழக்கம் போல லைட் ஆஃப் பண்ணாலே தூங்கிட்டு இருக்கா. இப்படி மூஞ்சி மூடிக்கிட்டு தூங்கினா எப்படி மூச்சு விட முடியும்? எங்க போயிருப்பா?